Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, may மாத ராசி பலன்கள். மே மாதத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. ஒன்று guru பயிற்சி. திருக்கணிதம், வாக்கியம் எப்படி எடுத்துக்கிட்டாலும் மே மாதம் 11ஆம் தேதி guru பயிற்சி நடக்குது. அதே போல் guru பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே போல் ராகு பகவான் பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து துலாத்திற்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போது இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் அமைகிறது. அதே போல் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிறார். ஏறக்குறைய ஜூன் மாதம், ஜூலை மாதம் 15ஆம் தேதி வரையிலுமே கூட செவ்வாய் பகவான் நீச்ச கதியிலே கடகராசியில் அமைகிறார். இதை விட ஒரு பெரிய அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். மீனராசியில் 12 காலபுருஷனுக்கு 12வது வீடாக இருக்கக்கூடிய மீனராசியிலே சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். அப்போது இந்த மாதிரியான கிரக அமைப்புகள், மிதுனத்தில் guru, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, அதே போல் கும்பத்தில் ராகு மற்றும் மீனத்தில் சனி சுக்கிரன், மேஷத்தில் புதன் பகவான். அப்போ ஏறக்குறைய செவ்வாயுடைய நீச்சமும் இங்கே சனி சுக்கிரன் சேர்க்கையும் தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. சனி பகவான் நீச்சமடைகின்ற காரணத்தினாலே நிச்சயமாக ஒரு சில தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு யோகமாகவும், அதே சமயத்தில் பல தொழில் செய்ய மல்டி பிஸ்னஸ், ஒரே நபர் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, ஒரு டிரான்ஸ்போர்ட் வச்சுருப்பாங்க, அவங்களே விவசாயம் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்பெனி வச்சு நடத்துப்பாங்க, மல்டி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான பல துறைகளில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லது உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக குடும்ப பெண்களை பொறுத்தவரையிலும் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார், சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. நிச்சயமாக திருமணமான தம்பதிகள் மிக மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய கணவன்மார்களை ரொம்ப அனுசரித்து மனசோடு அப்படி கொண்டு போகணும், மனசு நோகாமல் கொண்டு போகணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி சுக்கிரன் சேர்க்கை. பொதுவாக இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் மன வாழ்க்கை அவ்வளோ திருப்திகரமாக அமையாது. அப்போது இந்த மே மாதம் முழுவதுமே அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. அதே போல் அவங்க மாங்கல்ய பாக்கியம் சொல்லக்கூடிய செவ்வாய் அங்கே நீச்சமடைந்திருக்கிறார்.
திருமணத்துக்கான பரிகாரங்கள் செய்வதாக இருந்தால் இந்த மாதிரி காலங்களில் செஞ்சீங்கனாக்கா அது பலன் கொடுக்காது. செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு பொண்ணுக்கு உள்ள பையனுக்கு மாங்கல்ய தோஷம் ஏதாவது நிவர்த்தி பண்ணுறீங்க, இல்லை ஒரு வாழைமுறை கல்யாணம் பண்ணுறீங்க, இல்லை செவ்வாய் பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த may மாதம் ஜூன் மாதம், அதாவது செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காலங்களில் செஞ்சோம்னா அது பலன் தராது. அப்போ பல விஷயங்களை நாம் உள்ள ஆராய்ந்து இந்த மாதம் நம்ம எதெல்லாம் செஞ்சால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தான் இந்த may மாத ராசி பலனை நாம் சொல்கின்றோம். வாருங்கள் ராசி அன்பர்களே, உங்களுக்கான may மாத rasi palan என்னன்னு தனித்தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, may மாதம் ரொம்ப நாளைக்கு பிறகு மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பம். இந்த may மாசத்திலிருந்து தனுசு ராசிக்கு மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ தான் guru பகவான் சமசப்தமமாக ஒரு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருக்கு. அப்படி வச்சுப்போமே, நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ, சிறப்பாக இருந்தீங்களோ, ஒரு 2020 அப்படி வச்சுப்போமே, ரொம்ப கஷ்டப்பட்ட காலங்கள்லாம் உண்டு. நிறைய ஏமாற்றங்கள் இருந்திருக்கும். தொழிலில், கூட வந்தவங்களில், அறிமுகமானவங்களில், பணங்காசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில், தொழில் அமைப்புகளில், வருமானத்தில், மெயினாக காசு பணம் டிரான்சாக்ஷனில் நம்பிக்கையாக நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்துறவங்க, தொழிலில் நிறைய ஏமாற்றங்கள், வாழ்க்கையில். அப்போ தனுசு ராசி அன்பர்களே, நிறைய நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து வந்த தனுசு ராசி நேயர்களே, மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆரம்பம் அல்லது ஒரு மகிழ்ச்சியான காலம் ஆரம்பம். ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது. நீங்க வேண்டுமானால் பாருங்க, தனுசு ராசி என்பர்களே, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருக்கீங்க, அடுத்து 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 எந்த நன்மையும் நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமா இந்த ஜூன் மாதம் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். ஏன்னா இந்த may மாதத்துல தான் guru peyarchi, நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். guru peyarchi, rahu ketu peyarchi, இன்னும் சொல்லப்போனால் மெயினாக அந்த சனி பெயர்ச்சி. சனி பகவான் உங்க ராசியை பார்க்கிறார், 10ஆம் அதிபதி. 10வது பார்வையாக சனி பகவான் உங்க ஜாதக உங்க ராசியை பார்க்கிறார்.
எப்பொழுதுமே சனி பார்க்கும் இடம் பாழாகும். அப்போ தனுசு ராசி நேயர்களே, சனி தனிப்பட்ட முறையில் பார்த்தாருன்னா தொழில், குடும்பம் இதெல்லாம் நிறைய கலகம் ஏற்படும். குறிப்பாக பார்ட்னர்ஸாக இருக்கக்கூடியவர்கள், காதலர்கள், நிறைய காதலர்கள் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, கலகம் ஏற்படும். அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, எங்கள் அம்மா சொன்னாங்க, இவங்க அந்த பையன் சொன்னான். அது கணவன் மனைவியாக இருக்கலாம், வயசானவங்களாக கூட இருக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்க்குறோம் வெளிநாடுகள்லாம், ஏன் நம்ம நாட்டிலே கூட எடுத்துப்போமே. அன்றைக்கெலாம் ஒரு 60 வயசில் தாத்தா ஃபோன் பண்ணுறாரு, எனக்கு டிவோர்ஸ் வேணும்னு கேட்குறாங்க எங்கள் மனைவி, நான் கொடுக்க மாட்டேன் சார் அப்படிங்கிறாரு. பாருங்கள், அவருக்கு எவ்வளோ மன வருத்தம் இருக்கும். 60 வயசில் அந்த தாத்தா என்ன சொல்கிறாருங்க, மனைவி வந்து டிவோர்ஸ் கேட்குறாங்க சார், என் பேரில் இருந்த சொத்து பத்து எல்லாத்தையும் அவங்க பேரில் எழுதி வாங்கிக்கிட்டாங்க, பையனை வச்சுக்கிட்டு. அந்த மாதிரி எழுதி வாங்கிக்கிட்டாங்களாம் பையனை வச்சுட்டு. இப்போ இவரை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்ப பார்க்குறாங்க. இப்போ எவ்வளோ மன வருத்தம் இருப்பார் அந்த தாத்தா. தனுசு ராசி. இதை போல் ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் அது காதலர்களாக இருக்கலாம், கணவன் மனைவிகளாக இருக்கலாம், அல்லது தொழில் முறையில் பார்ட்னர்ஸாக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றங்கள், அதாவது தொழில் அமைப்புகளை கலகம், நான் அதுதான் சொல்ல வந்தேன், கலகம், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது, தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது. அப்போ அந்த மாதிரியெல்லாம் கஷ்டங்கள் இருக்குமேயானால், மனக்குழப்பங்கள், குடும்பத்தில் கலகங்கள் இருக்குமேயானால், ஒரு கலகம் ஏற்படுதுன்னா அது எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு மனசு குழப்பமாக இருக்கும், ஒரு பயமாக இருக்கும். ஐயோ நம்ம இதை எப்படி சமாளிக்க போகிறோம்? அதை சமாளிக்கிற வரையிலும் நம்ம தூங்க மாட்டோம். அதில் வெற்றி பெறும் வரையிலும் நம்ம தூங்க மாட்டோம். அப்போ தனுசு ராசி நேயர்களே, என்னதான் கிரகங்கள் உயர்ந்த நிலையில் இருந்தாலுமே கூட நம்ம பார்க்குறோம், நிறைய அரசியல் தலைவர்கள் பார்க்குறோம். முதல் நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அரசியல் குடும்பங்களை சேர்ந்தவங்க, அமைச்சர் பெருமக்கள், அவங்களே கூட நிறைய தடுமாறுவதை நாம பார்க்கின்றோம். தனுசு ராசியில நிறைய கஷ்டப்படுறாங்க, அவங்க பேர் வெளியே வர மாட்டேங்குது. ஆனால் அவ பெயர்னா மட்டும் முன்னாடி வந்து நிற்குது. நிறைய ஒரு துறையை சார்ந்த அமைச்சர், நம்ம இங்கே விருதுநகர் மாவட்டம் அப்படி வச்சுப்போமே, அவங்க என்னன்ற சொன்னால் அவங்க பேர்லாம் சொன்னால் தெரிஞ்சிடும். அவங்க பேரில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, உழைச்சிருக்கிறாங்க. அப்போல்லாம் அவங்களுக்கு உரிய பதவிகள் ஆனால் வரல. ஆனால் அந்த சனி 10ஆம் இடத்துக்கு வந்தார், கலகத்தை ஏற்படுத்தினார். ஆனால் தேவையில்லாம ரொம்ப நாளாக இருந்த ஒரு வம்பு வழக்கு திரும்பவும் நீதிமன்றம் எடுத்து நடத்தணும்னு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. கலகம், புரியுதுங்களா? அப்போ உயர்ந்த ஜாதகமாக இருந்தாலும், இப்போ எதுக்காக சொல்ல வரோம்னா, அது என்னதான் உயர்ந்த ஜாதகமாக இருந்தாலும் அல்லது ஒரு சாதாரண பரம ஏழையாக இருந்தாலும் தனுசு ராசின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த கலகம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக உதாரணமாக சொல்கிறோம். நாம் பார்க்குறோம் பரம ஏழைகள், விவசாய பெருமக்கள். நாம் எப்பொழுதுமே விவசாய பெருமக்களை சொல்வது உண்டு. ஏன்னா நிறைய இடங்கள்ல நமக்கு நிறைய ஃபோன் கால், சார் விவசாயத்தை பற்றி சொல்லவே மாட்டேங்கிறீங்க நீங்கள் அப்படின்னு ஒரு எப்பவுமே நீங்கள் சொன்னாலும் அந்த வேலை உத்தியோகம் அப்படி தான் சொல்கிறீங்க சார், விவசாயத்தை பற்றி சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லா பதிவுகளிலும் விவசாயத்தை பற்றி பேசுவது உண்டு. அப்போ பரம ஏழையாக இருந்தாலும், பெரிய அளவில் பெரிய குடும்பங்களாக இருந்தாலும், வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும், அந்த சனி பகவான் 10வது பார்வையாக தனுசு ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே தொழில் அமைப்புகளில் எல்லாம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். பேர் புகழ் சம்பந்தப்பட்ட இடங்களில் ஏமாற்றங்கள் இருக்குமேயானால் இதெல்லாம் சரிவர கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் தனுசு ராசி நேயர்களே. சரி, உத்தியோகம் எப்படி இருக்கும்? வருமானம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். நிச்சயமா தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்து குருவும் பார்க்கின்ற காரணத்தினால் வருமானங்கள் அதிகரிக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். நீங்க எந்த உலகம் முழுவதும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் தொழில்கள் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் வேலை செய்யக்கூடிய ஒரு 10,000 ரூபாய்க்கு வேலைக்கு போகிறீங்க அல்லது ஒரு 1.5 லட்ச ரூபாய் வேலைக்கு போகிறீங்க, ரெண்டுமே என்னை பொறுத்தவரையிலும் ஒன்று தான். அவங்க உத்தியோகம், அடிமை தொழில். அப்போ உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே எனதருமை தனுசு ராசி நேயர்களே, உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். இன்னும் கூட சொல்லப்போனால் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல்ல ஏற்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், ரெண்டல் ப்ராப்ளம், குறிப்பாக வேலையாட்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், வேலையாட்கள் அவங்களால வரக்கூடிய பிரச்சனைங்க, சரியாக வேலையாட்கள் அமையாமல் இருக்கிறது, இல்லை அவங்க தொழிலாளர்கள்லாம் பிரச்சனை பண்ணுறது, வேலை செய்கிற இடத்துல சில பிரச்சனைகள் ஏற்படுவது, ஜாபில் ப்ராப்ளம் வருவது, இந்த அது ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுமே ஆனால் இந்த may மாதம் guru பார்க்கிற காரணத்தினாலே எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகக்கூடிய அற்புதமான கால நேரம். அப்போ ஒரு விஷயந்தான், சாமி நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு, எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது சாமி, நீங்கள் சொன்ன பிரச்சனை இருக்குது, நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறீங்க, எனக்கு இது கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். பிறப்பு ஜாதகம்தான் பேசும். பொதுவாக ஒரு விஷயம் நான் ஜென்ரலாக சொல்கிறேன், உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, நிறைய அன்பர்கள் என்னுடைய பேச்சை ஒரு மதித்து நடப்பது உண்டு. நம்ம சொல்லிட்டோம்னா சாமி சொல்லிட்டாரு, சரிங்க சாமி பண்ணிடலாம் அப்படின்னு. அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய கடைகள், கம்பெனிகள், நிறுவனங்கள், வீடுகள் எதுவாக இருந்தாலுமே கூட நிச்சயமாக இவ்வளோ பெயர்ச்சிகள் நடந்திருக்கு. மெயினாக இந்த ராகு கேது அவங்களாம் வீட்டை விட்டு வெளியில் போயிருக்காங்க. நிச்சயமாக guru பார்க்குறாரு. வீட்டில் ஒரு யாகங்கள், ஒரு ஹோமங்கள் செய்து கொள்வது சிறப்பு. உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அது சாமியை நம்ம என்னைக்கு செஞ்சலாம் பாருங்கள். ஏன்னா செய்கிற நாள் உங்களுக்கு ஒத்து வரணும். ஒரு யாக வேள்விகள் செய்கிறீங்கன்னா அந்த யாகத்தால் ஏற்படக்கூடிய பலன் உங்களை வந்து அடைய வேண்டும். அப்போ அதுக்கு அந்த நாள் ஒத்துழைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் நீங்களே வாங்க சாமின்னு கூப்பிட்றாங்கன்னா அதுதான் காரணம். அந்த கைராசியும் அந்த நாள் குறிக்கிறது தான் முக்கியம். காம்ப்ரமைஸே பண்ணிக்கூடாது அதில். அப்போது நல்ல நாள் பார்த்து நிச்சயமாக உங்கள் கம்பெனிகளாகட்டும், கடைகளாகட்டும், நிறுவனங்களாகட்டும், ஏதேனும் ஒரு யாகம், என்ன மாதிரியான யாகம் செய்யலாம் என்பதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். ஸோ இந்த may மாதம் முதல் புதிய 3 கிரக பெயர்ச்சிகள் முடிந்து புதிய வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பம். அதை யாகத்தோடு தொடங்குங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம், மிக அற்புதமான கால அமைப்பு may மாசத்தை பொறுத்த வரையில. இந்த may மாசத்துல இருந்து தான் நல்ல எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது.
ஒரு பிறந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகும்போது என்ன ஒரு புதிய வாழ்க்கை அதுக்கு ஆரம்பமாகுதோ, அல்லது ஒரு கல்யாண பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு எப்படி மாமியார் வீட்டுக்கு போகும்போது அதுக்கு ஒரு புதிய வசந்த காலம் ஆரம்பிக்குதோ, அதை போல மகர ராசி என்பர்களே, இந்த may மாசத்துல இருந்து தான் உங்களுக்கு நல்ல நேரம். இனிமே தான் நல்ல நேரமே ஆரம்பம். கடவுள் உங்களுக்கு இனிமே தான் நல்ல வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்க போகிறார். நல்ல நல்ல முன்னேற்றங்களை எல்லாம் உங்களுக்கு கடவுள் கொடுக்க போகிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நல்ல நேரம் ஆரம்பம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ராசிக்கு இரண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை தரப்போகிறார். நிறைய மகர ராசி என்பர்கள் புதிய வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, மனை வாங்குவது, ஊர் மாறுவது. நான் பெங்களூர் போகலான் இருக்கேன் சாமி, வீட்டுக்கு போகலாமா? தாராளமாக போயிட்டு வாங்க. நான் ஹைதராபாத் போகிறேன், நான் புனேக்கு போகிறேன், மும்பைக்கு போகிறேன். சார் நான் கோயம்புத்தூரே போயிடலான் இருக்கேன். சார் நான் திருநெல்வேலியே போயிடலான் இருக்கேன். சார் நான் வெளிநாடு போயிடலான் இருக்கேன். நான் குஜராத் போகலான் இருக்கேன். இடமாற்றங்கள் உண்டு. நிச்சயமாக மகர ராசி என்பர்களே, இடமாற்றங்கள் உங்களுக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும். ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு வெளியூர் வெளி மாநிலங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். இன்னும் கூட உங்க ஜாதகம் பலமாக இருக்குமே ஆனால் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். அப்போ அந்த ராகு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கார்ன்றதை பொறுத்து நீங்கள் எத்தனை வருஷம் வெளியூரில் இருப்பீங்க, எத்தனை வருஷம் வெளிநாட்டில் இருப்பீங்க, எப்போ திரும்ப வருவீங்க, இல்லை அங்கேயே செட்டில் ஆகிடுவீங்களா, இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சொல்ல முடியும். அப்போ மகர ராசி என்பர்களே, இந்த may மாதம் ஒரு முக்கியமான மாதம். இப்போதான் ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. நீங்கள் யாராக இருந்தாலும் மாணவ செல்வங்களாக படிக்கக்கூடிய சின்ன சின்ன மாணவ செல்வங்களாக இருந்தால், ஸ்கூலு காலேஜஸ் போகக்கூடிய மாணவ செல்வங்களாக இருந்தாலும், உள்ளூர் படிப்பு வெளியூர் படிப்பு, வெளிநாட்டில் தங்கி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், அதே போல் நீங்கள் மாணவ செல்வங்களாக இருந்தாலும், குடும்ப பெரியோர்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், பெற்றோர்களாக இருந்தாலும், பெரியோர்களாக இருந்தாலும், நிச்சயமாக மகர ராசி என்பர்களை இந்த may மாசத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு வளர்ச்சி காத்திருக்கிறது.
நல்ல வளர்ச்சி காத்திருக்கிறது. அற்புதமான கால நேரம். அதோடு மட்டுமல்ல, இரண்டில் இருக்கக்கூடிய ராகு ஒரு வசதி வாய்ப்பு வளர்ச்சி அடையக்கூடிய காலம். வீட்டில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும் சாதாரண ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு ஒரு தேவையான வசதி வாய்ப்புகள், ஒரு ஏசி வாங்கி போகிறது, டிவி வாங்கி போகிறது, ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி போகிறது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்குவது போன்ற யோகங்கள் ஏற்படும். வெளியூர் சுற்றுலாக்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சொகுசான இடங்களுக்கு சொகுசான பயணங்கள், பிரயாணங்கள் ஏற்படும். விமான பயணங்கள் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மெயினாக வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, இது மகர ராசிக்கு அமையுது. நிறைய அன்பர்கள் என்கிட்ட கேட்குறாங்க, சாமி இப்போ நாங்கள் வீடு வாங்கலான் இருக்கோம், யார் பேரில் வாங்கலாம்? என் பேரில் வாங்கலாமா? வீட்டுக்கார் பேரில் வாங்கலாமா? பிள்ளைங்க பேரில் வாங்கலாமா? பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசாக இருக்கும், 12 வயசு 14 வயசு அப்படி இருக்கும். உடனே அவங்க ஜாதகத்தெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ நம்ம அவங்களை அட்வைஸ் பண்ணுவது உண்டு, ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரி ஆகுமா அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்போ மகர ராசி என்பவர்களே, வீடு வாங்குவது, மனை வாங்குவது, வீடு கட்டுவது, பிரயாணங்கள் மேற்கொள்வது அல்லது பிரார்த்தனைகளை செலுத்துவது போன்ற அற்புதமான விஷயங்கள் எல்லாம் எந்த நடக்கக்கூடிய மாசமாக இந்த may மாதம் அமைகிறது மகர ராசி நேயர்களே. அப்போ தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? மகர ராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிஸ்னஸ் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்கள் கம்பெனியாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கலாம், அந்த தொழில் ஆரம்பித்து கண்டினியூ பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் நினச்ச அளவுக்கு குரோத் இருக்காது, வளர்ச்சி இருக்காது. நீங்கள் கடுமையான முயற்சி செய்வீங்க, முதலீடுகள் செஞ்சுருப்பீங்க, ஆனாலுமே கூட அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்காது, ப்ராஃபிட் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் அதுக்காக நீங்கள் வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்டு கூட வராது. அப்போ தொழில் சரியான முறையில் வளர்ச்சி அடையலைன்னு கஷ்டப்படக்கூடிய, ப்ராஃபிட் இல்லை, இல்லை கடனை அடைக்க முடியல அப்படின்லாம் கஷ்டப்படக்கூடிய எனதருமை மகர ராசி அன்பர்களே, தொழில் சிறப்பானதாக இருக்கும்.
இந்த may மாதத்திலிருந்து வருமானம் அதிகரிக்கும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும், லாபம் கிடைக்கும். சார் போன மாதம் வரலாம் லாபம்னு நான் ஒன்றுமே எடுக்கலைங்க, இந்த மாதத்துலேருந்து லாபம் எடுப்பீங்க. எத்தனை ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நம்ம நிறைய சொல்ல முடியும். ஹோட்டல் இண்டஸ்ட்ரி இந்த பக்கம் இந்த உளுந்தூர்பேட்டை சைடில், அதே போல் மாயவரம் கும்பகோணம் சைடில் நம்ம நிறைய எத்தனை ஹோட்டல் தங்கும் விடுதிகள், ரிசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கொடைக்கானலில் ரிசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க எத்தனை பேர் நம்மகிட்ட வாராகிட்ட வந்திருக்காங்க. கொடைக்கானலில் நிறைய ரிசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடிய அன்பர்கள், இடதோஷங்கள் இருந்திருக்கும், புக்கிங்கே ஆயிருக்காது, அல்லது இது என்ன ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். கொடைக்கானலில் நம்ம நேரடியாக சென்று அங்கெல்லாம் பூஜை செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கோம். அது போல் மறைமுகமான பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், மெயினாக பிரச்சனைகள், மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த தொழில் பிரச்சனைகள் எல்லாம் விலகும், கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்கள். அப்போ லாபம் கிடைக்கும். இப்போ உலகம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், வேர்ல்டு வைடு எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ அது எனக்கு இன்னும் நடக்கலையே சாமி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், அதை தான் பார்க்கணும். ஏன் உங்களுக்கு நடக்கலை, உங்களுக்கு மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் தீர்மானிக்க முடியும் மகர ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். இப்போ உத்தியோகத்தை பொறுத்தவரையில், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே இந்த மாசத்திலிருந்து may மாசத்திலிருந்து வேலை கிடைக்கும். நிறைய மகர ராசி அன்பர்கள் வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் எனதருமை மகர ராசி அன்பர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். மகர ராசி அன்பர்களே, திருமணம், உத்தியோகம், வேலைவாய்ப்பு, கடன் சுமை, கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்கு, பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம், கலகங்கள், வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், மெயினாக கடன் சுமைகள், நிறைய ஏமாற்றங்கள், இதெல்லாம் எனக்கு இப்போ கிளியர் ஆகுமா சாமி? அந்த மாதிரி குடும்ப கஷ்டங்கள், மனக்குழப்பம், மனசில் நிறைய பயம், அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், மெயினாக ஹெல்த்து தான் முக்கியம், உடல்நிலை ஆரோக்கியம். அப்போ இந்த மாதிரி உங்கள்கிட்ட நிறைய இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் உங்களிடத்தில் இருக்கலாம். இதெல்லாம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு துல்லியமாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய.